வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் பேரன் வந்துட்டு எனக்கு தக்காளி சட்னி தான் வேணும்னு கேட்டார். அதனால தக்காளி சட்னி அரைக்கிறேன் பாருங்கள். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு இதில் காட்டுறேன் பாருங்கள். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி பழம், ஒரு 5-6 பட்டை மிளகா, ஒரு 4-5 பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு மல்லி இலை. பாருங்கள், இது எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன்.
பண்ணிட்டேன்.
சட்டியை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே இந்த பாருங்கள், உளுந்து கொஞ்சோண்டு போட்டுக்கணும். உளுந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. உளுந்து கொஞ்சோண்டு கடலப்பருப்பு போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா பொன்னிறமாக ஆனோடனே இதில் பட்டை மிளகா போட போகிறேன். பட்டை மிளகா போட்டு வறுத்துக்கோங்க. நல்லா வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம், பூண்டு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினோடனே பூண்டு வெங்காயம் வதங்கட்டும். அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டிங்கனாக்கா வேகமாக வதங்கும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிட்டு இந்த பாருங்க. அடுத்தது தக்காளி பழம், 2 தக்காளி பழம் அரைச்சி வச்சுருந்தா அது போடுறேன். அதுலேயே இந்த மல்லி இலையும் போட்டுக்குவோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இந்த பச்சை வாசனை போகிறது வரையும் நல்லா வதக்கிக்கலாம்.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோன்னா கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம தோசையை ஊற்றுவோம். மாவு எடுத்து வச்சுருக்கேன்.
ஆன் பண்ணுவா.
தோசையை அப்படியே ஊற்றி வச்சுட்டு அதுக்குள்ளேயே இந்த சட்னியை அரைச்சிடுவோம். போட்டு அரைச்சிடுவோம். தோசையில் இந்த பாட்டில் வந்துட்டு அழகாக இருக்குங்க. நம்மளுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த பாட்டில் நல்லா இருக்குது. ஜாரில் அள்ளி போட்டாச்சு. இன்னும் அரைச்சிட வேண்டியதுதான். போய் அரைச்சிட்டு வரேன். கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி தாளிச்சிக்கலாம். வேணுன்னா மட்டும் தாளித்தா போதும். ஏன்னா இது எல்லாமே வதக்கி செஞ்சுருக்கறனால தாளிக்கணும்னு தேவையில்லை. ஆனால் வந்துட்டு நான் கொஞ்சோண்டு தாளிக்கிறேன். ஆனால் தாளித்தா நல்லா வாசமாக இருக்கும். இந்த பாருங்க, போட்டுட்டு 2-3 கருவேப்பிலை, இது வீணாகவும் போகாது, நல்லாயிருக்கும். நம்ம நைட்டுக்கு கூட இதே வச்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, இதில் ஊற்றுற வேண்டியதுதான் தாளிச்சு. இது பாருங்கள், தாளிச்சாச்சு, நல்லா இருக்குது. பாருங்கள், இது அப்படியேவும் தோசைக்கு சாப்பிட்டோம்னாக்கா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், லட்சுமா இந்தாங்கய்யா, இந்தாங்கய்யா, சாப்பிட்டு பாருங்கள்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குவா.
சரிங்கய்யா. சட்னி தான் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும், என் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த சட்னி அரைச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஒரு லைக் பண்ணிடுங்க. இதில் ஏதாச்சும் தப்பு இருந்தாக்கா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.